Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Twins veg Kitchen சார்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து ஹாப்பி நவராத்திரி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே ஒன் நான் வந்து vlog எடுக்கிறேன். டே டூ அன்றைக்கி தான் இது வந்து போட முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆல்ரெடி சரண்யாவோட வீடியோ வந்து வந்திருக்கும். ஸோ டெய்லி எங்களோட நவராத்திரி ரொட்டீன்ஸ் எப்படி இருக்குது, அப்புறம் யாரெல்லாம் வராங்க, நாங்கள் எங்கெல்லாம் போய் கொலு விசிட் பண்ணுறோம், அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக டிவைனாக இந்த நைன் டேஸ் ஆஃப் நவராத்திரியை எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு கொடுக்க முடியுமோ நாங்கள் வந்து கொடுக்குறோம். என்னோட வீட்டு கொலு, சரண்யா வீட்டு கொலுவெல்லாம் சீக்கிரமாக ஒரு மூணு நாலு நாளில் நாங்கள் வந்து போ போடுறதுக்கு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுறோம். கொலு எல்லாமே வந்து வச்சாச்சு. ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாம் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஆசை தான். பட் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெக்டிக்காக வந்து போச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மணி வரைக்குமே நாங்கள் கொலு வச்சுட்டே தான் வந்து இருந்தோம். என்னன்னா நாங்கள் வந்து வேற மாதிரி இந்த தடவை பிளான் பண்ணிட்டோமா, ஸோ அதனால கொஞ்சம் எங்களுக்கு வந்து நடுவில் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் ரொம்ப நடுவில் ரொம்ப ஸ்லோ ஆயிடுச்சு. அப்புறமா நாங்கள் வந்து ஒரு நைன் ஓ கிளாக் தான் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி அப்புறம் எல்லாம் க்ளீன் எல்லாம் வந்து பண்ணி அந்த மாதிரி நேற்று வந்து பயங்கர ஹெக்டிக்காக போச்சு. ஸோ நடுவில் வந்து ரொம்ப எப்படி ஆயிடுச்சு, எக்ஸாஸ்ட் ஆகிட்டேன் நான். அதனால் என்னால் எதுவுமே நான் வந்து நான் எடுக்கலை. ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன் எடுக்கிறதுக்கு, அப்புறம் என்னால் வந்து எடுக்கவே முடியல. ஸோ இன்றைக்கி வந்து டே ஒன் நவராத்திரியில் அம்பாள் வந்து நான் எப்படி அலங்காரம் பண்ணுறேன், பூஜைக்கு நான் வாங்கின ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹோப் நான் எல்லாமே இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து காட்டினது தான். ஸோ அதை நான் வந்து எப்படி செட் பண்ணுறேன் அப்படின்றத வந்து காட்டுறேன். என்னோட நவராத்திரி ரொட்டீன் எப்படி போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் இந்த சாரீ தான் வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி தான் நான் வந்து எல்லாரும் இன்வைட் பண்ண போகிறேன். ஸோ சாரீஸும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டே காட்டுறேன். இது வந்து நார்மல் காட்டன் சாரீ தான். I think போன நவராத்திரி கூட நான் வந்து கட்டியிருப்பேன். ஃபர்ஸ்ட் டே கொஞ்சம் காட்டன்லேயே பட் மஞ்சள் கலரில் வந்து கட்டலாம், நல்லா வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கெட் ரெடின்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. நான் வந்து இப்போது என்னோட ஸ்கின்னுக்கு வந்து வெறும் மாய்ஸ்சரைசர் தான் நான் வந்து போடுறேன். டெய்லி ரொட்டீனில் நான் நிக்கிலோட பர்த்டே அப்போ மாய்ஸ்சரைசர் தான் அப்படின்னு சொல்லி காட்டியிருந்தேன். அவ்வளோதான் என்னோட மேக்ஸிமம் கெட் ரெடி மாய்ஸ்சரைசர். அதுக்கப்புறம் நல்லா லிப் பாம் போடுவேன். அவ்வளோதான் என்னோட கெட் ரெடிலாம் பெருசாக எதுவுமே வந்து கிடையாது. ஸோ வாங்க நம்ம அங்கே போயிட்டு பூஜா வேலைகள்லாம் ஆரம்பிக்கலாம்.
நவராத்திரி ஃபர்ஸ்ட் டே வந்து நம்ம யாருக்கு வந்து இந்த பூஜை பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது நமக்கு ஃபஸ்ட்டு மூணு நாள், செகண்ட் மூணு நாள், தேர்ட் மூணு நாள் அந்த மாதிரி வந்து இருக்கும். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்னு. ஆனால் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அம்பாளுக்கான உகந்த நாள் அப்படின்னு மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு டேன்றது வந்து சைலபுத்திரி அவங்கள வணங்கி இந்த நவராத்திரி வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு. அதாவது நவராத்திரி ஒரு துவக்கத்துக்கு அந்த அம்பாலை தான் நம்ம வந்து வழிபடணும் அப்படின்னு ஒரு ஐதீகம். நான் பூஜைக்கு வந்து ரெண்டு அம்பாள் வைக்கிறேன். ஒரு அம்பாள் வந்து என்கிட்ட இருக்கிற இந்த வெள்ளி விக்கிரகம், அதுக்கப்புறம் இன்னொன்று இந்த ஒயிட் மெட்டலில் இருக்கிற அம்பாள். இவங்க வந்து வெள்ளி மாதிரியே நல்ல பல பல பலன்னு இருப்பாங்க, கொஞ்சம் பெருசாக இருப்பாங்க, கையில் தாமரையோட. ஸோ இந்த அம்பாலையும் பின்னாடி வச்சுட்டு முன்னாடி வந்து வெள்ளி விக்கிரகம் வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்ட்டு அலங்காரம் வந்து பண்ணிகிட்ருக்கேன். விக்கிரகம் இல்லை அப்படின்னா நம்ம படம் வச்சு கூட வந்து பூஜை பண்ணலாம். இப்போ சூப்பராக வந்து அம்பாலை ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து லோட்டஸ் மனை வாங்கியிருந்தேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து நான் வாங்கும்போது என்னோடய அம்பாள் விக்கிரகத்துக்கு இது செட் ஆகுமா அப்படின்லாம் நான் வந்து யோசிக்கவே இல்லை. ஆனால் வந்த உடனே வச்சு பார்க்கும்போது அப்படியே கரெக்டாக அம்பாள் உட்காரத்துக்கு அந்த இடம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. கொஞ்சம் முன்னாடி பின்னாடி இருந்திருந்தால் கூட நான் வந்து உட்கார வைக்க முடியாது, அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு அதுவே ஒரு ரொம்ப பெரிய திருப்தி. ஏன்னா நம்ம இங்கே வந்து அலங்காரமும் அழகாக பண்ணலாம். கீழே அப்படி படிப்படியாக இருக்கிறதுனால அங்கெல்லாம் வந்து பூ வச்சு அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு. பக்கத்தில் வந்து ஒரு ரெண்டு குட்டி யானை வந்து வச்சுருக்கோம். இப்போ இங்கே வந்து விளக்குக்கு நான் மனையெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இதே மாதிரி லோட்டஸில் வந்து அஷ்டோத்திரம் பிளேட்டும் நான் வந்து காட்டியிருப்பேன், அதையும் நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ நான் வந்து என்னென்ன ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறேன் அப்படின்றதெல்லாம் அப்படியே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். எனக்கு என்னமோ ரீசெண்ட் டேஸில் தாமரை மேலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்ராக்ஷன். அம்பாளுக்கு வந்து எல்லாம் தாமரையாக பண்ணணும், மனை இல்லை வந்து அவங்களுக்கு பண்ணுற டெக்கரேஷன் எல்லாமே தாமரை ரிலேட்டடாக பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப வந்து அது மேலே ஒரு அட்ராக்ஷனு. ஸோ அதனால் நான் வந்து அங்கே இல்லை மனை மேலேயும் வந்து தாமரை கோலம் வந்து போட்டிருந்தேன். வாசல்லையுமே எனக்கு வந்து தாமரை தான் வந்தது ஃபஸ்ட்டு கைக்கு. பட் அதை பார்க்கும்போதே நமக்கு வந்து அழகாக இருக்கும். அதனால் நான் அந்த என்ட்ரன்ஸ் உள்ள படிக்கிட்ட போடுறதும் வந்து தாமரை போட்டுட்டு கோலத்துலேயும் வந்து தாமரையும் போட்டாச்சு. ஸோ படிக்கோலம் தான் அன்றைக்கி போடணும், அதனால் படிக்கோலம் வந்து போட்டு அழகாக பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. ஸோ மெயினாக நம்ம வந்து வாசல் அலங்காரம் நல்லா வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஒம்பது நாளும் வந்து வீட்டுக்கு வந்து அம்பாள் வருவா எல்லார் வீட்டுக்கும் அப்படின்றது. ஏன்னா இது வந்து நவராத்திரின்றது ஃபுல்லாக அம்பாளுக்கான செலிப்ரேஷன். ஸோ நம்ம என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு அம்பாள் வந்து பாப்பா அப்படின்னு ஒரு ஐதீகம் இல்லையா. அதனால் வாசலில் வந்து அழகாக கோலம் போட்டு டெக்கரேட் பண்ணி என்ட்ரன்ஸ்லேயும் பூ எல்லாம் வந்து வச்சு சூப்பராக வந்து நான் டெக்கரேட் பண்ணிட்டேன். இப்போ வெளியே எல்லா வேலையும் வந்து முடிஞ்சாச்சு. இப்போ திருப்பி நம்ம வந்து சுவாமி ரூம்குள்ளே போயிடலாம். சுவாமிக்கெல்லாம் வந்து பூ வச்சுட்டு பழம் வெத்தலை பாக்கு இது டெய்லியுமே வந்து நைவேத்தியம் பண்ணணும். ஸோ அதனால் அதுவுமே டெய்லி நம்ம வந்து வாங்கி வச்சுக்கணும். இப்போ இங்கேயும் விளக்கேற்றிட்டு அங்கேயும் வந்து விளக்கேற்றணும். ஸோ நான் வந்து இங்கேயும் ஒரு விளக்கேற்றுறதுக்காக என்கிட்ட வந்து ஒரு குட்டி வெள்ளி வெ விளக்கு வந்து இருந்தது. ஸோ அந்த வெள்ளி விளக்கு வந்து இங்கே வச்சிடலாம் கொலு கிட்ட அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ஒரு வெள்ளி விளக்கு வச்சு ஏற்றி வச்சிட்டேன்.
மெயினாக இந்த சைலபுத்திரியை வந்து நம்ம வேண்டுறது நல்ல வந்து ஒரு சக்தி, வீட்டில் வந்து ஒரு அமைதி அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது தான். ஸோ நல்ல ஒரு மன நிம்மதி இருக்கணும் எல்லாருக்கும் அப்படின்னு நம்ம வந்து வேண்டிட்டு இந்த பூஜையை வந்து ஆரம்பிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மெயினாக சொல்ல வேண்டியது துர்கை அஷ்டோத்திரம். ஏன்னா ஃபஸ்ட்டு மூணு நாள் துர்கைன்றனால துர்கை அஷ்டோத்திரம் சொல்லிவிட்டு நான் வந்து லலிதா சஹஸ்ரநாம அஷ்டோத்திரம் சொல்லுவேன். லக்ஷ்மி அஷ்டோத்திரம் நான் எப்போவுமே டியூஸ்டே ஃப்ரைடே வந்து பூஜை பண்ணுறதுனால லக்ஷ்மி அஷ்டோத்திரமும் வந்து சொல்லுவேன். அப்புறம் அஷ்டலக்ஷ்மி ஸ்லோகம் அதெல்லாம் வந்து சொல்லுவேன். ஸோ காமாட்சி அஷ்டோத்திரம் வந்து சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் எல்லாம் வந்து நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு நான் பூஜை பண்ணிவிட்டு பக்கத்தில் வந்து ஒரு பாட்டி இருப்பாங்க, அவங்கள போய் நான் இன்வைட் பண்ணிட்டு வந்தேன். அவங்க சாயந்தரம் வந்தாங்க. அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டது ரொம்ப திருப்தியாக இருந்தது.
எங்க குட்டி பையன் எங்க?
அப்புறமா சரண்யா வந்துட்டா. நான் வந்து மத்தியானமே சரண்யா வீட்டுக்கு போயிட்டு தாம்பூலம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அது வந்து நீங்கள் அவள் வீடியோவில் பார்ப்பீங்க. ஈவினிங் வந்து சரண்யா தாம்பூலம் வாங்கிக்க வந்தா. கொலுலாம் வந்து பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா. எனக்கு மெயினாக இந்த தடவை அம்பாலெல்லாம் வந்து ஒரு அப்படியே ஒரு இதுவாக வைக்கணும் அப்படின்னு நான் வந்து ஃபுல் வீடியோ வரும்போது உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். மோஸ்ட்லி என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில் நம்மளோட கொலு வீடியோ நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்ப்பீங்க. சரண்யாவுக்கு வந்து தாம்பூலம் கொடுத்துட்டு மிதுனுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு பர்த்டே இருந்தது. நான் வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் வந்து போட்டிருந்தேன், ரீல்ஸ் வந்து போட்டிருந்தேன். நிறையா பேர் பார்த்துட்டு குழந்தைக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. ஆனால் இந்த வருஷம் மித்துனுக்காக எனக்கு கேக் பண்ண முடியல. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அமாவாசை அன்றைக்கி தான் வந்து கொலு வைக்கணும் அப்படின்றனால ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்தது. அதனால் அவனுக்கு வந்து கேக் பண்ண முடியல. அதுவே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். நர்ஃப் கன் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதனால் அதவே அவனுக்கு கிஃப்டாக வாங்கி கொடுத்தாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி vlog வந்து பார்த்தீங்கன்னா டே டூ ஆஃப் நவராத்திரி வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். டே ஒன் டே டூ அன்னன்னைக்கு டேட்டில் போட முடிய முடியலனாலும் உங்களுக்கு வந்து நான் எல்லா நவராத்திரி ரொட்டீனும் கண்டிப்பாக வந்து மிக்சடாக இல்லை வந்து அன்னன்னைக்கு என்னைக்கு நாளில் வந்து கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி நான் வந்து பிளான் பண்ணிக்கிறேன். ஸோ நேற்று வந்து நவராத்திரி ரொட்டீனில் நான் வந்து அம்பாள் எப்படி வச்சேன், அலங்காரம் பண்ணேன்றதுலாம் வந்து காட்டினேன். ஹோப் இந்த வீடியோலேயே அதை இன்க்ளூட் பண்ணிடுறேன். ஏன்னா சரண்யாவும் போட்டுட்ருக்கா, நானும் போட்டுட்ருக்கனால நாங்கள் வந்து அந்த டேஸை வந்து எந்த டேஸில் யார் போட போகிறோம்னு பேசி வச்சுருக்கோம். பட் எல்லா நவராத்திரி ரொட்டீஸ் ரொட்டீன்ஸுமே வந்து ஒரே மாதிரி தான் வந்திருக்கும். பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஏதாவது ஸ்பெஷல் கெட் டுகெதர் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க அப்படின்னா அதெல்லாம் நான் வந்து கவர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நான் இந்த சாரீ தான் வந்து கட்டியிருக்கேன். இது வந்து ஒரு பட்டு சாரீ, ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு பட்டு சாரீ. கல்யாணத்துக்கு முன்னாடியே வாங்கினது கும்பகோணமில். அம்மா வீட்டுக்கு ஒரு ரெண்டு நாள் நடுவில் போயிருந்தோம் நவராத்திரிக்கு முன்னாடி. அப்போ வந்து சில சாரீஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதுக்கு ப்ளவுஸ் இல்லை, என்கிட்ட இருந்த ஒரு பர்பிள் ப்ளவுஸே போட்டு நான் வந்து மேட்ச் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க இன்றைக்கி நவராத்திரி ரொட்டீன் எப்படி போகுது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன்.
இந்த சாரீ தான் வந்து நான் கட்டியிருந்தேன். இது வந்து அம்மாவோட சாரீ. எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. இது நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டினது, அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து கட்டுறேன். பட்டுப்புடவை மாதிரி இருக்குது. செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்றைக்கி தான் டே டூ. ஸோ செவ்வாய்க்கிழமை கட்டுறனால பட்டு புடவையாக வந்து கட்டலாம் அப்படின்ட்டு இதையே வந்து கட்டியாச்சு. நான் முன்னாடி நாள் காட்டின அதே பூஜா அரேஞ்ச்மெண்ட் தான். விளக்கெல்லாம் வந்து எடுத்து திருப்பியும் எல்லாத்துக்கும் திரி எண்ணெய் எல்லாம் வந்து போட்டுட்டு முன்னாடி நாள் போட்ட காஞ்ச பூ எல்லாத்தையுமே வந்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு சுவாமிக்கிட்ட திருப்பி அதே மாதிரி எல்லாத்தையும் வந்து செட் பண்ணி வச்சாச்சு. நவராத்திரி செகண்ட் டே நம்ம வந்து எந்த அம்பாளுக்கு உகந்தது அப்படின்னா பிரம்மச்சரிணி அப்படின்னு வந்து ஒரு அம்பாள். இந்த அம்பாள் வந்து துர்கையோட இன்னொரு அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த அம்பாள் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அளவு கடந்த பக்தியை நம்ம வந்து காட்டணும். ஸோ இது வரைக்கும் நம்ம இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறுகள் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து மன்னிச்சு அம்பாளோட அனுகிரகம் நமக்கு வந்து கிடைக்கணும். நல்ல வந்து ஒரு தைரியம், அந்த மாதிரி ஒரு ஒரு அழகான ஒரு மீனிங்ஃபுல்லான லைஃப் வந்து நம்ம லீட் பண்ணணும். ஸோ அப்படின்ற மாதிரி அம்பாளை வந்து வேண்டிட்டு இந்த பூஜையை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது நம்ம சைலபுத்திரி, அதுக்கப்புறமா வந்து பிரம்மச்சாரிணி எல்லாருமே வந்து பார்வதி துர்காவோட இன்னொரு ஸ்வரூபங்கள் தான். ஆக மொத்தம் எல்லாமே அம்பாள் தான். அதனால் நம்ம மனப்பூர்வமாக வேண்டிட்டு இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதில் நம்ம வந்து நவராத்திரி வழக்கம் இல்லாதவங்க, அதாவது கொலு நாங்கள் வந்து வைக்கலையே, நாங்கள் எப்படி, ஆனால் எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது நவராத்திரி செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து துர்கை அஷ்டோத்திரம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம், அப்புறமா வந்து லாஸ்ட் த்ரீ டேஸ் வந்து சரஸ்வதி, இந்த மாதிரி மூணு மூணு நாள் நீங்கள் அம்பாளுக்கான பூஜைகள் எல்லாம் வீட்டில் வந்து செய்யலாம். ஸோ நீங்கள் கொலு வைக்கிறது மட்டும் உங்களுக்கு வந்து வழக்கம் இருக்குது அப்படின்னா பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு வந்து வைக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து வருஷ ஒன்ஸ் நம்ம எடுத்துட்டோம், நவராத்திரியை நம்ம வந்து செய்கிறோன்னு வந்து அம்பாள் கிட்ட நம்ம வந்து சங்கல்பம் பண்ணிவிட்டு அதை வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு வருஷமும் அதை வந்து தடையில்லாமல் நம்ம வந்து நடத்தணும். ஸோ அது வந்து நம்மளால் முடியும் அப்படின்னா இதை வந்து நம்ம எடுத்து நடத்தலாம். பட் உங்கள் வீட்டில் வந்து ஒரு பெரியவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு கொலு வைக்கலாமான்னு கேட்டுட்டு நீங்கள் வந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா கொலு வைக்கிறவங்க அவங்க வீட்டிலலாம் போய் தாம்பூலம் வாங்கிட்டு கொலு பார்த்து அந்த மாதிரியும் நம்ம நவராத்திரியை வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ இதில் வந்து நமக்கு நிறைய வேலைகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து சலிப்பு இல்லாமல் ஒரு ஒரு வருஷமும் நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்றதெல்லாம் டிசைட் பண்ணிவிட்டு இந்த நவராத்திரியை வந்து எடுத்துக்கணும். Because அந்த கொலு வைக்கிறது, அதை திருப்பியும் வந்து எடுத்து எல்லாத்தையும் பேக் பண்ணுறதெல்லாம் பெரிய வேலை தான். ஆனால் ஒன்ஸ் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஒரு வைப் இருக்கும், வீட்லேயே அம்பாள் வந்து இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப வீடே ரொம்ப டிவைனாக இருக்கும். பூஜா ரிலேட்டடாக, அப்புறம் அம்பாள் ரிலேட்டடாக நம்ம வந்து எல்லாமே எல்லா பூஜை ஸ்லோகங்கள், அப்புறம் வர்றவங்க எல்லாருக்கும் வந்து தாம்பூலம் கொடுக்கறது, கன்னியா குழந்தைங்கள்லாம் வருவாங்க அவங்களுக்கெல்லாம் வந்து தாம்பூலம் கொடுக்கறது எல்லாமே வந்து ரொம்ப விசேஷம், ரொம்ப எல்லாமே நல்ல விஷயம். ஸோ இது இவங்க தான் பண்ணணும் இவங்க தான் ப பண்ணணும்லாம் கிடையாது, எல்லாருமே வந்து பண்ணலாம். பட் நம்ம வந்து பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு பண்ணோம் அப்படின்னா அது இன்னுமே நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அன்றைக்கி வந்து செகண்ட் டே நாங்கள் வந்து ஒரு பொம்மை வச்சுருக்கோம் வீட்டில். அதை நீங்கள் வந்து I think ஒரு போன வருஷம் பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கள்ளழகர் பொம்மை. இது வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது. அம்பத்தூரில் நம்ம கொலு வீடியோஸ்லாம் வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த கள்ளழகர் வந்து நாங்கள் என்னோடய மாமனார் மாமியார் ரூமில் வந்து நாங்கள் அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணிட்டு வந்தப்போ ஒரு சின்ன டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் போன வருஷம் வந்து வைக்க முடியல. இந்த வருஷம் அதை வந்து சூப்பராக மாமா ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. ஏன்னா அது ரொம்ப பெரிய பொம்மை, அழகாக இருக்கும். அதனால் அதை வந்து ரெடி பண்ணி அழகாக பெயிண்ட் பண்ணி கொடுத்துட்டாரு. சரி ஓகே நம்ம வந்து வச்சிடலாம் அப்படின்னு அந்த அந்த கள்ளழகர் பொம்மை அங்கே வரப்போகுதுன்றதை நாங்கள் முதலே டிசைட் பண்ணிட்டோம். ஸோ அதனால் அதுக்கான ஸ்டூல் எல்லாமே முதலே வச்சுருந்தோம். இப்போ அந்த ஸ்டூலை எடுத்து நான் இங்கே வந்து டெக்கரேட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம கள்ளழகர் இந்த வருஷம் வந்தது ரொம்ப ஹாப்பி. ஸோ இந்த நவராத்திரி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேட்டிவாக என்னால் இந்த ஒம்பது நாளும் எங்கள் ரெண்டு பேரால் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இதை கொண்டு உங்ககிட்ட வந்து சேர்க்க முடியுமோ கண்டிப்பாக வந்து நாங்கள் சேர்க்குறோம். எங்கள் கம்ப்ளீட் கொலு வீடியோ சீக்கிரமே நீங்கள் வந்து பார்ப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.